Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புது வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. கூட வந்து சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ராசியில் சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. எனவே இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் 2ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான பெனிஃபிட் பெறக்கூடிய ஆதாயமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றத்தை மாணவர்கள் பெற முடியும். இது வரைக்கும் வாங்காத அளவுக்கு பெரிய ஹை ஸ்கோர் மார்க்கெல்லாம் இப்போ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர்கல்விக்கான வாய்ப்புகளும் இப்போ சிறப்பாக கைகூடுறதுனால இந்த அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். மாணவர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட காற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் கல்வியில நல்லா செட்டில் ஆகலாங்க. உங்கள் வீட்டுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பெருந்தன்மையாக நடந்துக்குவீங்க. அந்த பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக நல்ல ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை பழகும் போது நீங்கள் அமைதியாக இருந்து உங்கள் காரியங்களை சாதிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் பிடிவாத குணத்தை வந்து விட்டொழிக்க வேண்டும். சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதுக்காக உங்களது பிடிவாதத்தை வந்து நீங்கள் விட்டொழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக அதை செய்யலாம். குடும்ப வாழ்க்கை அழகாக அமைதியாக மாறக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாபாரத்துல நீங்கள் அபாரமான வளர்ச்சியை கண்டிப்பாக பெற முடியுங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. டிரான்சாக்சன் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு பொறுமையாக யோசித்து செயல்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கங்க. உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக நல்ல பெருந்தன்மையான நல்ல செயல்பாடுகள் மூலமாக ஏற்படும். அந்த மாதிரி செயல்பாடுகள் இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்வீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அமைதியாக இருங்க, உங்களது காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சிறந்த ஒரு அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் பெறதுனால இன்னைக்கு வெற்றிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேருங்க. இன்றைய தினம் தேவையில்லாத உங்கள் மீது பழிபாவங்கள் ஏற்பட்டால் அதனால இன்னைக்கு உங்களுக்கு உறவுகள் வந்து பிளவு ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய நிலைப்பாட்டை வந்து உங்க உறவுகள்கிட்ட, எந்த விதமான சொந்த பந்தங்கள், உங்க ரிலேட்டிவ், உங்க நண்பர்கள்கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எங்கேயாவது பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணங்களின் போது உங்கள் விலை மதிப்பற்ற சில காஸ்ட்லியான பொருட்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களது பொருட்கள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமாக உங்கள் கேஷ் பேக்கை வந்து பர்ஸை வந்து ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. பாசிட்டிவோட எண்ணங்களோட இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடுகளை வந்து அமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் கவனமாக பாசிட்டிவாக யோசிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக சக்திசாலியாக நீங்க உணர முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன வகையில் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை பெற்றுத்தர முடியுமோ அந்த மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள், நிறைய ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்துறது இன்னைக்கு நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சர்ச்சைகள் உங்களுக்கு வந்து போகலாங்க. எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்து காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அமைதியாக இருங்க. விரைவிலேயே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காதல் வாழ்க்கையில வந்து சேரும். எனவே இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். இன்றைய தினம் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்தி இன்றைய தினம் சிறப்பாக உங்கள் காரிய வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் கண்டிப்போடு நடந்துக்குவாருங்க. ரொம்ப கராராக அவர் பேசுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சமூக பணிகளை போய் ஈடுபட்டு உங்களுக்கு தன்னார்வமாக சில தொண்டு பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு அற்புதமான நல்ல டானிக் போன்ற ஒரு சக்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அது உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொசைட்டியில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு நீங்கள் உங்கள் நேரத்தை வந்து பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதன் மூலமாக இன்றைய நாள் மிக மிக இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தேவையில்லாத பழிபாவங்கள் உங்கள் மீது ஏற்பட்டால் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக சமாளித்து அதெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக வந்து சமாளித்து நேர்மறை எண்ணங்களோடு அதை ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக மற்றவர்களிடம் உங்கள் உறவுகள் வந்து நீங்கள் பாதிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். உங்கள் ஆஃபீஸில் உத்தியோகஸ்தர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா யாரு கூடயும் நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் கூட பகையாளியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக பேசணுங்க, பொறுமையாக நடந்து கொள்ளணும். சில டிரான்ஸ்ஃபர் குறித்த விஷயங்களை, இடமாற்றங்கள் குறித்த விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, மாற்றங்கள் ஏற்படும் போது நீங்கள் அதை நிதானமாக யோசித்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அற்புதமான ஒரு நாள், மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி இன்னைக்கு நிதானமாக செயல்படுங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தி உங்கள் நேரத்தை வீணடிக்காமல் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக இன்னைக்கு செயல்படுவது ரொம்ப முக்கியம். பெருந்தன்மையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. கொஞ்சம் யோசித்து டிரான்சாக்ஷன் எல்லாமே இன்னைக்கு பண்ணணுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்று தினம் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, உங்கள் வீட்லையும் சரி, அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக சமாளித்து அதை வெற்றிகரமாக முடிக்க முடியும். வீட்டுக்கு என்ன தேவைங்கிறத யோசித்து நீங்கள் பார்த்து பார்த்து வீட்டுக்கு செலவுகளை வந்து வீட்டு தேவைகளை வந்து பூர்த்தி அடைய செய்ய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் சக்ஸஸ் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளை கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்கிறதுனா பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரங்கள் நண்பர்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிடிவாதமாக நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக இருங்க. திட்டங்களை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நீங்கள் மன அமைதியோடு நீங்கள் கையாள வேண்டியது ரொம்ப முக்கியம். பிரச்சனைகள் ஏற்பட்டால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிம்மதியாக நீங்கள் இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கு இன்றைய தினம் அமைதி கட்டாயமான ஒரு தேவை உங்களுக்கு. சிந்தித்து செயல்படுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தான் நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது உடன் பிறந்தவர்களும் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பெருந்தன்மையாக இன்னைக்கு நீங்கள் செயல்படுவீங்க. அந்த பெருந்தன்மையான செயல்பாடுகள் தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமாக இன்னைக்கு அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாத்து கூடயும் இன்னைக்கு நல்லா பழகுங்க. பெருந்தன்மையாக செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.